வாழ்வு தருவது இறைவார்த்தை, வாழ்வு தருவது இறைவார்த்தை.
இனிய இதயங்களே, வாழ்வு தரும் இறைவார்த்தை நிகழ்ச்சிக்கு தந்தையர்கள் அனைவரின் பெயராலையும் உங்களை நான் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய நாளிலே நமது தாய் திரு அவை லாத்திரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறது. ரோமாபுரியிலே நான்கு மேஜர் பசிலிக்கா என்று சொல்கிறோம். புனித பேதுரு, புனித பவுல், புனித ஜான் லாட்ரன் பசிலிக்கா, பிறகு மெரை மரிய மஜோர் என்று நான்கு பசிலிக்காக்கள் இருக்கின்றன. இவைகளிலே ஜான் லாட்ரன் பசிலிக்காவை மேஜர் ஆர்ச் பசிலிக்கா என்று சொல்கிறார்கள். கத்தோலிக்க திருஅவையின் தொடக்க காலத்தில் பல்வேறு பிரச்சனைகளை ரோமை சாம்ராஜ்யத்தினால் அது சந்தித்தது. ஆனால் நான்காம் நூற்றாண்டின் தொடக்கத்திலே கான்ஸ்டன்டைன் அவர்கள் இந்த கத்தோலிக்க திருஅவையை அரசு மறையாக அதை அங்கீகரிக்கிறார். அவர் தனக்கு தன்னுடைய மனைவி உடைய அவருடைய குடும்பத்திற்கு சொந்தமாக இருந்த லாட்ரன் அந்த அரண்மனையை அப்பொழுது இருந்த திருத்தந்தை சில்வஸ்டர் முதலாம் சில்வஸ்டர் அவர்களுக்கு அதை பரிசாக தருகிறார். எனவே அந்த அரண்மனையை திருத்தந்தையினுடைய பேராலயமாகவும் அவருடைய இருப்பிடமாகவும் அவர்கள் மாற்றுகிறார்கள். முதலாவதாக கொடுக்கப்பட்ட இந்த அரண்மனையானது கிறிஸ்து மீட்பர் என்ற ஆலயமாக நேர்ந்தளிக்கப்படுகிறது முன்னூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டிலே. பிறகு பத்தாம் நூற்றாண்டிலே இந்த லாட்ரன் பேராலயம் திருமுழுக்கு யோவானுக்கு நேர்ந்தளிக்கப்படுகிறது. பிறகு பனிரெண்டாம் நூற்றாண்டிலே நற்செய்தியாளர் யோவானுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. அதனால் தான் இன்றைக்கு இந்த பசிலிக்காவை ஜான் லாட்ரன் பசிலிக்கா என்று அழைக்கிறார்கள். இவைகளெல்லாம் வரலாற்று பின்னணி. இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் எசேக்கியல் நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரம் நாற்பத்தி ஏழு, இறை வசனங்கள் ஒன்றிலிருந்து இரண்டு வரை, எட்டு ஒன்பது வரை, பனிரெண்டாவது வசனம்.
எசேக்கியேல் ஒரு கனவு காண்கிறார், காட்சி காண்கிறார். அந்த காட்சியிலே ஒரு புதிய ஆலயம் கட்டப்படுகிறது. அந்த புதிய ஆலயத்திலிருந்து திருத்தூயகம், அந்த திருத்தூயகத்திலிருந்து அதனுடைய தென்புறமாக தண்ணீர் ஓட ஆரம்பிக்கிறது. அது எதை நோக்கி போகிறது என்றால் கிழக்கு நோக்கி. கிழக்கு வாயில் வழியாக வெளியேறி அங்கிருந்து கெதரோன் பள்ளத்தாக்கு வழியாக சென்று, கெதரோன் பள்ளத்தாக்கு என்பது ஏறக்குறைய இருபது கிலோமீட்டர் தூரம். அந்த இருபது கிலோமீட்டர் தூரம் பாம்பு வளைந்து செல்வது போல வளைந்து சென்று சாக்கடையில் போய் கலக்கக்கூடியது. எனவே இந்த ஆற்று தண்ணீர் அந்த கெதரோன் பள்ளத்தாக்கு வழியாக சென்று சாக்கடையிலே கிடக்கிறது. இந்த தண்ணீர் எங்கிருந்து புறப்படுகிறது என்றால் எருசலேம் ஆலயத்திலிருந்து, அதுவும் திருத்தூயகத்திலிருந்து புறப்படுகிறது. இப்ப திருத்தூயகம் என்பது இறைவன் இருக்கிற இடம். அங்குதான் உடன்படிக்கை பேழை இரு இருந்தது. ஆலயம் அழிக்கப்படுவதற்கு முன்னால் அந்த பேழை வந்து ஒரு பீடத்தின் மீது இருந்தது. இந்த பீடத்தின் வழியாகத்தான் தண்ணீர் புறப்படுகிறது. அப்படின்னா இது எதை குறிக்கிறது? இறைவனுடைய அந்த ஆற்றலிலிருந்து புறப்படுகிற தண்ணீர். ஒவ்வொரு முறையும் அவர் வந்து அளந்து பார்க்கிறார். அளந்து பார்க்கிற போதெல்லாம் தண்ணீர் வந்து கணுக்கால் அளவு இருக்கிறது, அதன் பிறகு முழங்கால் அளவு வருகிறது, அதன் பிறகு இடுப்பு வரை வருகிறது, அதன் பிறகு அவர் நீந்த வேண்டி இருக்கிறது. அப்படின்றால் இதை எதை சுட்டி காட்டுகிறது? தண்ணீர் என்றாலே வழமை, எழுச்சி. தண்ணீர் என்கின்ற போது அங்கே ஒரு எழுச்சி மட்டுமல்ல, அங்கே ஒரு புதிய வளர்ச்சி இருக்கிறது, புதுமை இருக்கிறது, புத்துணர்வு இருக்கிறது. எனவே இந்த புத்துணர்வு கொண்ட மக்கள் உருவாக போகிறார்கள். இங்கே எருசலேம் ஆலயம் கட்டப்பட போகிறது, புதிய ஆலயம் கட்டப்பட போகின்றது. இந்த புதிய ஆலயத்திலிருந்து புதுமைகள் எல்லாம் நிகழப்போகிறது. அப்படின்னா அந்த சாக்கடையில் உயிரினங்கள் வாழ முடியாது.
இருக்க முடியாது.
ஆனால் எங்கே இந்த தண்ணீர் கலக்கிறதோ அங்கே உயிரினங்கள் எல்லாம் வாழ்கிறது, மீன்கள் எல்லாம் இருக்கிறது. அது நல்ல குடி தண்ணீராக மாறுகிறது.
இந்த எசேக்கியேல் இறைவாக்கினர் வந்து காட்சி காண்பவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். எசேக்கியேல் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தில் ஒரு காட்சி கண்டிருப்பார், உலர்ந்த எலும்புகள் பற்றிய அந்த காட்சி. அதுவும் இதே போல் அவர் நாடு கடத்தப்பட்ட பிறகு அவர் தனது நாட்டிற்கான ஒரு ஏக்கத்தை மீண்டுமாக இந்த இஸ்ராயல் மக்கள் ஒரு பெரும் சேனையாக அவர்கள் எழுந்து நிற்பார்கள் என்பதை அவர் உள்ளூர உணர்ந்து எதிர்பார்த்து ஏங்கி கண்ட ஒரு காட்சியாக பார்க்கிறோம். அதே போலதான் தனது அந்த ஆலயம், ஏன்னா எருசலேம் என்பது இஸ்ராயல் மக்களுக்கான ஒரு மையமாக ஆன்மீக பூமியாக இருந்தது அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரியும். அந்த ஒரு ஆலயத்தை மீண்டும் கட்டி எழுப்ப வேண்டும், அந்த ஆலயம் மீண்டுமாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிற இன்னும் ஒரு பேர் ஆர்வத்தினுடைய வெளிப்பாடாக ஒரு காட்சி அவர் காண்கிறார். அதுவும் குறிப்பாக அந்த புத்தகத்தினுடைய கடைசி பகுதியில் நாற்பத்தி ஏழாவது அதிகாரத்திலே அது இருப்பது என்பது ஒரு முழுமையை நோக்கி அந்த எசேக்கியேல் இறைவாக்கினருடைய பணியினுடைய வார்த்தையினுடைய காட்சிகளுடைய ஒரு முழுமையை நோக்கி நம்மை அழைத்து செல்வதாக நான் அதை பார்க்கிறேன். அதிலும் இந்த காட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஆலயம் மையம், அதை ஒட்டிய ஒரு குழுமம், ஒரு இஸ்ராயல் இனம் என்று இருந்ததை கடந்து அந்த ஆலயத்தை கடந்து வெளிவரக்கூடிய அந்த நீர் ஊற்று என்பது இந்த இஸ்ராயல் முழுவதையும் நனைக்கக்கூடிய ஒரு அற்புத ஒரு ஒரு நிகழ்வாக அது அமைகிறது. அதிலும் குறிப்பாக பள்ளமான பகுதியை நோக்கி, சமமான பகுதிகள், பள்ளமான எங்கெல்லாம் அருள் அதிகமாக தேவைப்படுகிறதோ அங்கு நீரூற்றினுடைய அளவு அதிகமானது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. எங்கெல்லாம் அருளினுடைய அளவு குறைவாக தேவைப்பட்டதோ அங்கு அதற்கான ஒரு தேவைதான் நீரூற்று அமைந்திருந்தது. போக போக எங்கெல்லாம் பள்ளங்கள் அதிகமாக இருக்கிறதோ அங்கு நீரூற்றினுடைய அதிகத்தன்மையான தண்ணீர் அங்கு இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இது வந்து பழைய ஏற்பாட்டினுடைய ஏதேன் தோட்டத்தினுடைய ஒரு மீண்டுமாக புதிதிலிருந்து, மீண்டுமாக ஏதேன் தோட்டத்திலிருந்து, மீண்டுமாக புதிய ஒரு சிந்தனையிலிருந்து நம்ம வந்து இஸ்ராயல் மக்கள் கோயிலை மட்டும் மையப்படுத்தி அல்ல, மட்டும் மக்களையும் மையப்படுத்திய ஒரு புனிதத்தை முன்வைக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை இது சொல்வதாக நான் பார்க்கிறேன். அதனால்தான் அந்த நீரோ அந்த கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, அந்த நீரோடை உள்ள அனைத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்களும் பூத்து குலுங்குகின்றன, காய்கள் கனிகள் கொடுக்கின்றன. அது எல்லாருக்கும் பசியாற்றக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அது இலைகள் கூட மருந்தாக அது செயல்படுகிறது. அப்ப எல்லாமே பிறர் நலன் உள்ள ஒரு செயலாக அது முன்வைக்கப்படுவதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. எனவே எசேக்கியேல் இறைவாக்கினுடைய கனவு என்பது மீண்டுமாக எருசலேமில் இருக்கக்கூடிய கோயிலை மீட்டெடுப்பதில் அல்ல, அந்த எருசலேம் முழுவதுமாக இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய ஒரு முன்னேற்றத்தை, வாழ்வை, புது வாழ்வை முன்வைக்கக்கூடிய ஒரு காட்சியாக நான் பார்க்கிறேன்.
தொடக்க நூல் ரெண்டு பத்து பதினாலு அது வரலையும் பார்க்கும் பொழுது அந்த ஏதோன் தோட்டத்தில் அந்த நீர் பாய்கிற பொழுது எவ்வளவு வளமை அடைந்தது அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்கிறது. திருப்பாடல் நாற்பத்தாறு நாலு ஐந்துல பார்க்கிற பொழுது அந்த ஒரு ஆறு எவ்வளவு வளமையை கொடுத்தது அப்படின்னு பார்க்குறோம். அப்போது திருப்பலியில அந்த மைய பீடத்திலிருந்து அருட்தந்தை அவர்களால் புனிதப்படுத்தப்பட்டு மக்கள் மீது தெளிக்கப்படுகிற அந்த நீர் அவர்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்குது, பாவத்திலிருந்து விடுதலையை கொடுக்குது. அது மட்டுமல்ல, அவர்கள் தங்களது வாழ்க்கை இன்னும் தொடங்குவதற்கு தேவையான ஆற்றலை, சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நீராக அது இருக்குது அப்படிங்கிறத நம்ம நல்லாவே தெளிவாக உணர்ந்து பார்க்க முடிகிறது.
ஆறு ஒன்று உண்டு, அதன் கால்வாய்கள் உன்னதமான கடவுளின் திருவுறைவிடமான நகருக்கு பேரின்பம் அளிக்கிறது அப்படின்னு திருப்பாடல் நாற்பத்தாறு நான்கு சொல்லும். அதே போல நாற்பத்தி ரெண்டு ஒன்று, கலைமான் நீரோடையை நாடி செல்வது போல என்னுடைய உள்ளம் ஆர்வமோட நாடி செல்கிறது அப்படிங்கிற அந்த சிந்தனையை சொல்லும். யோவான் நற்செய்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தெட்டு, அவருடைய உள்ளத்திலிருந்து வாழ்வுதரும் தண்ணீர் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடும். அதாவது இறைவன் என்பவரே பொங்கி எழுகின்ற நீரூற்று. அதனாலதான் இந்த ஆலயத்திலிருந்து தண்ணீர் புறப்படுகிறது, ஆறு ஆலயத்திலிருந்து ஆறு புறப்படுகிறது, ஆலயத்திலிருந்து நீரோடை புறப்படுகிறது. அப்படின்னா என்ன பொருள்னால், இங்கு இயேசுவே நீரோட்டமாக இருக்கிறார், தண்ணீராக இருக்கிறார் புதிய ஏற்பாட்டிலே. பழைய ஏற்பாட்டிலே இறைவன் ஆறாக இருக்கிறார், நீரோடையாக இருக்கிறார். இதற்கு அடிப்படை காரணம் என்றால் இந்த மக்களுக்கு வந்து எருசலேமில் ஆறே கிடையாது, தண்ணிக்கு வாய்ப்பே கிடையாது, வெறும் கல்லு தான் இருக்கு. உங்களுக்கெல்லாம் தெரியும், தண்ணீர் என்பது எல்லாமே வெளியிலிருந்து வரக்கூடிய ஒன்று தான். அதிலே சிறிய ஓடைகள் இருக்கிறது, சிற்றோடைகள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழலில் கூட இறைவனே நீரூற்றாக வந்து இந்த மக்களுக்கு ஒரு வளமையும் செழிப்பையும் செழுமையையும் வாழ்வையும் வளர்ச்சியையும் நம்பிக்கையையும் பாதுகாப்பையும் புத்துணர்ச்சியும் கொடுப்பார் என்கிற அந்த ஒரு புதிய சிந்தனையைத்தான் எசேக்கியேல் நம்மிடத்தில் இன்றைக்கு கூற விரும்புகிறார்.
ஆலயம் என்பது கடவுள் வாழும் இடம். அந்த ஆலயத்திலிருந்து வெளிவருகின்ற அருளாக இருக்கலாம், ஆற்றலாக இருக்கலாம், இறைவன் பிரசன்னம், இவை அத்தனையும் மனிதனுக்கு புது வாழ்வை, அவனது வாழ்க்கையில் ஒரு ஆதாரத்தை, ஒரு நம்பிக்கையை தருவதாக. அதனால்தான் கோயில் இல்லாத ஊரிலே குடியிருக்க தேவையில்லை என்று தமிழர்களே நாம் சொல்கின்ற வழக்கம் உண்டு. இந்த யூதர்களுக்கும் அடிப்படையாக இருந்தது ஆலயம்தான். இந்த யூதர்கள் அல்லது இஸ்ராயல் மக்கள், இவர்களுக்கு நம்பிக்கை இழந்து அவர்கள் அடிமைகளாய் மீண்டுமாய் சிறைப்பிடிக்கப்பட்ட இந்த காலகட்டத்திலே ஒரு புது வாழ்வு உண்டு, புதிய ஆலயம் நாம் கட்டி எழுப்புவோம், மீண்டுமாய் இங்கு கூடியிருப்போம். அங்கிருந்து தண்ணீரை போல, தண்ணீர் என்பது உயிர், உயிர் நாடியாய் இருக்கின்ற அந்த தண்ணீர் அந்த ஆலயத்திலிருந்து வெளிப்படும் என்று சொன்னால் உங்களுக்கு மீண்டுமாய் புத்துயிர் உங்களுக்கு உண்டு. எனவே இந்த ஆலயம் எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக இருக்கிறது என்ற ஒரு கருத்தை இன்றைய இந்த முதல் வாசகம் மிக அழகாக எசேக்கியேல் உங்களுக்கு புது வாழ்வு உண்டு, புது உயிர் உண்டு என்று அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். இன்றைய இரண்டாவது வாசகம் மிக சிறப்பானது ஒரு வாசகமாக இருக்கிறது. கொரிந்தியருக்கு எழுதிய முதல் கடிதம் மூன்றாவது அதிகாரம் ஒன்பது முதல் பதினோரு வசனம் வரை, பிறகு பதினாறிலிருந்து பதினேழு வரை. இந்த பகுதியிலே இந்த ஆலயத்தினுடைய அடித்தளமாக கிறிஸ்து தான் இருக்கிறார். அவர்தான் அஸ்திவாரம். அவருக்கு மேல்தான் இந்த திரு அவை கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது.
கொரிந்து என்பது ஒரு முக்கியமான நகர், கிரேக்க நாட்டிலே உள்ள அக்காயா மாநிலத்திலே இருக்கிற பகுதி, கலாச்சாரத்திலே மிக சிறப்பு மிக்க பகுதி. கொரிந்து நகரத்தில் இருக்கிற பிரச்சனை, அவர்களுக்கு இருக்கிற சண்டை சச்சரவுகள். அந்த சண்டை சச்சரவுகள் எந்த அடிப்படையில் வருதுன்னா, அங்கே பவுல் போதித்திருக்கிறார், அப்பல்லோ போதித்திருக்கிறார், பேதுருவை சார்ந்தவர்கள் போதித்திருக்கிறார்கள், யாக்கோப்பை சார்ந்தவர்கள் போதித்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் இப்படி போதிக்கின்றவர்களுடைய தலைவர்களுடைய பெயரை வைத்துக்கொண்டு, நான் அப்போலோவை சார்ந்தவன், நான் பேதுருவை சார்ந்தவன், நான் பவுலை சார்ந்தவன், நான் யாக்கோபை சார்ந்தவன் என்று அவர்களுக்குள்ளே சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். அந்த நிலையில்தான் அந்த சண்டையிட்ட மக்களிடத்திலே ஒரு ஒப்புரவும் ஒற்றுமையும் கிடைக்க வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக அவர் எழுதுகின்ற பகுதி தான் இந்த பகுதி. இந்த முதல் முதல் பகுதியை அந்த அடிப்படையில் தான். ஆக இவர் எதை சொல்லுகிறார் என்றால், நான் வந்து நட்டேன், அப்பல்லோ தண்ணீர் ஊற்றினார். ஆனால் அடிப்படையில் அதனுடைய அடித்தளம் யாரு?
கிறிஸ்து கிறிஸ்து.
கிறிஸ்து.
பவுலடியாருடைய வரிகளில் மிக அழகாக சொல்லப்பட்ட ஒரு பகுதியாக நான் இதை பார்க்கிறேன். அதிலும் குறிப்பாக நீங்களே அக்கோயில் என்று அவர் சொல்வது என்பது ஒரு தனிப்பட்ட ஒரு நபரை குறித்து சொல்லக்கூடிய ஒன்றாக இல்லாமல் அங்கு இருந்த எல்லா மக்களையும் குறித்து, குறிப்பாக ஒரு திருச்சபை என்றால் புறவினத்தார் இருப்பார்கள், யூதர்கள் இருப்பார்கள், இன்னும் மற்றவர்கள் கூட இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த வகையில் ஒரு தனி நபரையோ தனி இனத்தையோ ஒரு குழுவையோ பார்த்தல்லாமல் ஒரு எல்லா மக்களும் இணைந்து வரக்கூடிய இயேசு என்ற ஒரு அடிக்கல்லை மையமாக கொண்டு இணைந்து வரக்கூடிய எல்லா மக்களையும் பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக, இறை வார்த்தையாக நான் பார்க்கிறேன். நீங்களே அக்கோயில் அப்படிங்கிறது. இத்தனை நாட்களாக யூதர்கள் எல்லாருமே கோயிலை மையப்படுத்தி வாழ்ந்து வந்து விட்டார்கள். இப்பொழுது அந்த யூதர்கள் பல வேலை காரணமாக அல்லது பல காரியங்கள் காரணமாக பிற இடங்களுக்கு சென்றிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் அவர்களோடு புறவினத்தார்களும் வந்து இணைந்து கொள்கிறார்கள். ஆயினும் அவர்கள் கோயில் மனப்பான்மை, அதாவது கட்டட மனப்பான்மையை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. ஆனால் பவுலடியார் மிக தீர்க்கமாக கட்டடம் என்பது என்பது ஒரு அடையாளம், நம்ம கல் மண்ணு வைத்து கட்டக்கூடிய ஒன்றாக இருப்பதல்ல, அதை மையப்படுத்தி நாம் வாழ்வதல்ல. நீங்களே அந்த கோயில், நீங்கள் இணைந்து வருவது, ஒவ்வொரு செங்கலை போல ஒவ்வொரு கல்லை போல எப்படி அவற்றையெல்லாம் கொண்டு ஒரு கட்டடம் கட்டி எழுப்பப்படுகிறதோ அதே போல ஒவ்வொரு மக்கள், ஒவ்வொரு இடங்களை சார்ந்தவர்கள், ஒவ்வொரு இனத்தை சார்ந்தவர்கள் கூடி வந்து இணைந்து உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை என்பதுதான் திருச்சபை. அதுதான் கோயிலாக இருக்க முடியும். அதற்கு அடிக்கல்லாக இருக்கக்கூடியவர் இயேசு என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எந்த கீறல்களும் இல்லாமல், அந்த கோயில் எந்த கீறல்களும் இல்லாம பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கு. ஏன் அப்படின்னா கீறல்கள் என்பது இந்த பிளவுகள், கொரிந்து நகரிலேயே மக்களிடம் இருந்த அந்த வேறுபாடுகள், இன பிரிவினைவாதங்கள், மொழி பிரிவினைவாதங்கள், இவையெல்லாம் அவளை பிளவுபடுத்தி இருக்கிற பொழுது அது அந்த ஆலயத்திற்கான கீறல்களாக பவுலடியார் பார்த்திருக்கக்கூடும். இதை இன்றைய நாட்களுக்கான ஒப்பீடாக நாம் பார்க்கலாம்.
கடவுளின் கோவில் தூயது, நீங்களே அந்த கோவில். அப்போ என்ன அப்படின்னா, என்னுடைய ஆலயம் என்பது வெளியில இருக்குது அப்படிங்கிறத கடந்து நான் ஒரு கோவிலாக இருக்கணும். நான் கடவுளை ஏந்தி செல்லணும். கடவுளுடைய அந்த உயிர் எனக்குள்ள வாழுது அப்படிங்கிற ஒரு உணர்வு ஒவ்வொரு மக்களுக்குள்ளும் இருக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இரண்டாவது, நான் வெளியில் பார்க்கிற இந்த கட்டிடங்கள். தொடக்கத்தில் இன்னைக்கு நம்ம அந்த விழா கூட அதை ரொம்ப அழகாக சொல்லுது, நேர்ந்தளித்தது, கடவுளுக்கு நேர்ந்து கொடுப்பது. எப்போ அந்த நேர்ந்தளிக்கிற அந்த நிகழ்வு நடக்குதோ, அந்த சாதாரண கல்லும் மண்ணும் அந்த அதில் வைத்திருக்கிற எல்லா விளக்குகளும் எல்லாமே கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. இப்போ ஆனால் பல நேரங்களில் நான் என்ன நம்ம என்ன சொல்கிறோம், இந்த இடம் எங்கள் தாத்தா கொடுத்தது, இல்லை இது இந்த கோயில் இந்த கட்டிடம் வந்து இவர் கட்டினது அவர் கட்டினது, எல்லா கல்வெட்டுகளும் அப்படியே நம்ம ஒரு மாதிரி வைத்து கொண்டு போனாலும் கூட இது கடவுளுக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டது, இது கடவுள் பெயரால் நாம் இணைந்து ஜெபிப்பதற்கு, ஒன்று கூடுவதற்கு, நல்லது நினைப்பதற்கு, நல்லது செய்வதற்கான ஒரு இடம் அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் அந்த கோவிலில் ஆலயத்தில் நிரப்பப்படுகிறது. சுருக்கமாக சொல்லப்போனால் சாதாரண கட்டிடங்கள் எல்லாம் ஆலயங்களாக எப்பொழுது மாற்றப்படுகிறது அப்படின்னா அது கடவுள் பெயரால் அவரை மையமாக வைத்து நாம் ஒன்று கூடுகிற பொழுது.
பொதுவாக கிறிஸ்தவத்தில் வந்து நான் மீட்படைய வேண்டும் என்ற ஒரு தன்மை இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு தனி மனித மீட்பு என்பது இரண்டாவது கட்டமாக பார்க்கப்படலாம். ஆனால் முதன்மையான ஒரு மீட்பு என்பது இணைந்த ஒரு மீட்பு, ஒரு கம்யூனிட்டேரியன் ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு இணைந்து இருக்கிற பொழுது ஒரு மீட்பு என்பது கடவுளுடைய அருளால் நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்ற அடிப்படையில் தான் அந்த திருச்சபை என்ற ஒரு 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 இயக்கம் என்பது முன்வைக்கப்படுகிறதா பார்க்கிறேன். எனவே தனிப்பட்ட எனது மீட்பு அப்படின்னு இல்லாமல் நாம் மீட்படைகிறது அப்படிங்கிறது அந்த கோயிலுடைய ஒரு தன்மையாக இருக்குது.
இறைமக்கள் கடவுளுடைய கோவில் என்கிற சிந்தனை வந்து பவுலுக்கு வெறும் மேலோட்டமான சிந்தனை இல்லை. பவுலுடைய வாழ்க்கை அதுதான். ஏன்னா அவருடைய பார்வை, நாம் இன்றைக்கு அன்பியங்கள்லாம் பேசுகிறோம், ஆனால் இந்த அன்பியங்களுடைய ஆதாரம் அல்லது மூலம் எங்கே இருக்குன்னா பவுல்கிட்ட தான் இருக்கு. அவர் தான் எக்லேசியா ஒய்க்கியோ, அதாவது இல்ல திருச்சபையை கட்டி எழுப்பியவர், இல்ல திருச்சபையை கட்டி எழுப்பியவரே பவுல் தான். அவர் எந்த கட்டடத்தையும் கட்டலை. அவர் கூடுகை கூட கூட வீடுகளில் தான் கூடியிருக்கிறார். அதைத்தான் நம்ம லூக்கா நற்செய்தியாளர் ரெண்டாவது புத்தகமாகிய திருத்துவர் பணிகள் எழுதுற பார்க்குறோம். நான்காம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரம், மக்கள் வீடுகளிலே கூடினார்கள், அப்பத்தை பிட்டார்கள்.
கூறினார்கள்.
எனவே பவுலுடைய இறையியலே, அடிப்படை இறையியலே கட்டட இறையியல் இறையியல் அல்ல, மக்கள் இறையியல், மக்கள் சமூகம் சார்ந்த இறையியல், மக்கள் தான் ஆலயம். அதனாலதான் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல அழுத்தம் திருத்தமா சொல்லுவார். இது கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்துல, உங்கள் உடல் தூய ஆவி தங்கும் கோவில், உங்கள் உடலே கோவில் அப்படிம்பாரு.
நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் கட்டி எழுப்பிய ஆண்டவருக்கான ஆலயமாக இருக்கிறோம். நமது நற்செயல்களின் வழியாக இந்த ஆலயத்தை நாம் கட்டி எழுப்பிக் கொண்டே இருக்கிறோம். எனவே இந்த சிந்தனையோடு இன்றைய நற்செய்திக்கு நாம் நகர்ந்து செல்வோம் என்று சொன்னால், யோவான் நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து இருபத்தி இரண்டு வரை மிக அழகான ஒரு பகுதி.
கொஞ்சம் தர்க்கமான பகுதியும் கூட. இதை இடித்து போடுங்கள், மூன்று நாளில் கட்டி எழுப்புவேன் அவர் சொல்லுகிறார் ஆண்டவர் இயேசு. ஆனால் அவர் எந்த ஆலயத்தை குறித்து சொன்னார் என்பதுதான் கேள்வி.
யோவான் பணியை ஆரம்பிக்கின்ற போது இந்த பகுதியை கொண்டு வருகிறார். மத்தேயு, மார்க், லூக்கா என்கிற ஒத்த ஒத்துமை பகுதிகள் எல்லாம் இயேசு பணியை நிறைவு செய்கின்ற போது இந்த பகுதியை கொண்டு வருகிறார்கள். இயேசு வாழ்ந்த காலத்தில் யூதர்கள் மட்டும் இந்த கோவிலுக்கு வருவதில்லை, பிற இனத்தாரும் வருகிறார்கள். எனவே பிற இனத்தார் வழிபடுகின்ற பகுதி என்றே ஒரு பகுதி இருக்கிறது. அந்த மையப்பகுதியாக ஆலயம் இருக்கிற மையப்பகுதியை சுற்றி இருக்கிற பகுதிகள் பிற இனத்தாருக்கு ஒதுக்கப்பட்ட பகுதிகள். ஆனால் என்ன நிகழ்ந்தது? இந்த பிற இனத்தார் தங்கி வழிபடுகின்ற பகுதிகளிலே தலைமை குருவாக இருந்த அன்னாஸ் என்கிறவர் வியாபார நிறுவனங்களை நிறுவிவிட்டார். எனவே இங்கே வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப இயேசு வந்து இன்னைக்கு இல்லை, அவர் வந்து இப்ப அவர் பொதுப்பணியை ஆரம்பிக்கிறார் என்றால் அவருக்கு வயது வந்து முப்பது முப்பத்தொன்று என்று வைத்துக் கொள்வோம்.
முப்பது
முடிக்கிறார் என்றால் முப்பத்தி மூன்று என்று வைத்துக் கொள்வோம். ஆக முப்பது பனிரெண்டு வயதிலிருந்து ஆலயத்துக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறார். இவற்றையெல்லாம் இந்த அக்கிரமங்களை எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறார். இப்பொழுதுதான் அவர் முடிவுக்கு வருகிறார். இனிமேலும் இப்படிப்பட்ட அநியாயங்கள் நடப்பதற்கு அனுமதிக்க கூடாது. ஏனென்றால் இது என்னுடைய தந்தையின் வீடு.
இல்லம்
இதிலும் ஒரு சிறப்பு நிகழ்வு நடக்கிறது. என்ன நிகழ்வு என்றால், அங்கே புறா விற்கிறவர்கள், எளியவர்களுடைய காணிக்கை விற்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவங்களை பார்த்து என்ன சொல்றாரு? இங்கிருந்து எடுத்துக்கொண்டு போங்கள்.
எடுத்துட்டு போங்க.
அவங்கள கம்பால் அடிக்கலை, சாட்டையால் அடிக்கவில்லை. யாரை சாட்டையால் அடிக்கிறார்? ஆடு மாடு விற்கிறவரை சாட்டையால் அடிக்கிறார். அதே மாதிரி நாணயம் மாற்றுவோரை சாட்டையால் அடிக்கிறார். ஆனால் இந்த புறா விற்பவர்களை பார்த்து நீங்கள் இங்கிருந்து போய்விடுங்கள் என்று அமைதியாக சொல்கிறார். இப்ப அவருடைய பார்வை எப்படி இருக்கிறது? நாம் லூக்கா நற்செய்தி உத்தம நற்செய்தியினுடைய விளைவை பார்த்தோம் என்றால், அந்த குருத்து ஞாயிறு நடக்கின்ற நிகழ்விலிருந்து ஐந்து நாட்குள்ளாகவே அவருடைய தலைக்கு அவர்கள் விலை வைத்து விடுகிறார்கள். அன்னாசு விலை வைத்து விடுகிறார். இது இந்த கோவில் வெறும் கோவில் அல்ல, இது மனித வாழ்க்கையினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது. மனித கோவில்களுக்கெல்லாம் அடையாளமாக இருக்கிறது. எனவே இந்த கோவிலை நான் தீட்டுப்படுத்துவதற்கு எந்த காலத்திலும் அனுமதிக்க மாட்டேன் என்கிற ஒரு தீர்க்கத்தோடு இந்த முடிவை எடுக்கிறார், அதை செயல்படுத்துகிறார்.
எல்லா நற்செய்தியாளர்களும் முன்வைக்கக்கூடிய ஒரு பகுதியிலிருந்தே, பகுதி என்ற அடிப்படையிலேயே இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக யோவான் எழுதுகிற பொழுது இரண்டாவது அதிகாரத்தில் இதற்கு முன்பாக அவர் வந்து கானாவூர் திருமண நிகழ்வை சொல்கிறார். அது வந்து கலிலேயா பகுதியில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இது வந்து யூதா நாட்டில் நடக்கக்கூடிய பகுதியாக ஒரு நிகழ்வாக இருக்குது. ஆனால் உடனடியாக இதை வைப்பதற்கான காரணம் என்ன பாஸ்கா விருந்திற்காக அவர் வந்து பாஸ்கா நிகழ்வுக்காக திருவிழாவிற்காக அவர் எருசலேம் செல்கிறார் என்பது உடனடியாக நிகழக்கூடிய ஒன்றாக இருக்குது. கானாவூர் திருமணத்தில் நடந்த அந்த நிகழ்வு என்பது ஒரு முதல் அருள் அடையாளம் என்று சொன்னால், நான் இதை வந்து அவருடைய இரண்டாவது யோவானுடைய நற்செய்தியின் அடிப்படையில் இது வந்து இரண்டாவது அருள் அடையாளமாகவே நான் இதை பார்க்க விரும்புகிறேன். வல்ல செயலாக, இயேசு வெளிப்படுத்திய தன்னை வெளிப்படுத்திய ஒரு வல்ல செயலாக, உண்மையை வெளிப்படுத்திய ஒரு வல்ல செயலாக நான் இதை பார்க்கிறேன். குறிப்பாக இயேசுவை இந்த மாதிரி நம்ம எங்கேயும் பார்த்ததே இல்லை. அது எவ்வளவு விரிவாக விவரிக்கப்படுகிறது அப்படிங்கிறத. கயிற்றினால் சாட்டை பின்னி அடிக்கிறார், ஆடு மாடுகளை விரட்டி அடிக்கிறார், அங்கு இருந்தவர்களையெல்லாம் அவர் துரத்துகிறார் அவர் துரத்துகிறார் அந்த மேசையில் இருக்கக்கூடிய அந்த அந்த நாணயங்களை எல்லாம் சிதறடிக்கிறார், மேசையை கவிழ்த்து போடுகிறார். இத்தகைய ஒரு விரிவான செயல்முறைகள், செயல்பாடுகள் அப்படிங்கிறது இயேசு ஒரு ஆக்ஷன் ஹீரோ போல அங்கே இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. எனவேதான் அது பலருக்கும் தந்தை சொன்னது போல கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருந்திருக்கும். ஆனா இந்த செயல் என்பது ஆலயத்திற்கு செல்வதற்கான வழியை அல்லது ஆலய வளாகத்தை வளாகத்தை அது புதுப்பிக்கக்கூடிய, புனிதப்படுத்தக்கூடிய, தூய்மைப்படுத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக நாம் பார்க்கலாம். ஆலயத்திற்கு கடவுளை அன்பு செய்யக்கூடிய, வழிபடக்கூடிய, ஜபிக்கக்கூடிய யாருனாலும் தங்கு தடையின்றி உள்ளே சென் செல்வதும், கோயிலிருந்து வெளிவரக்கூடிய அருள் தங்கு தடையின்றி மக்கள் எல்லாரையும் நினைப்பது, முதல் வாசகத்துல வாசித்தது போல தங்கு தடையின்றி எல்லாரையும் நினைப்பதுமான ஒரு புனிதமான நீரூற்றாக அது இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் உணர்ந்து, ஆண்டவர் இயேசு இதை உணர்ந்து செய்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். இயேசுவும் பல இடங்களிலே, குறிப்பாக லூக்கா நற்செய்தி பதினேழு இருபத்தி ஒன்றுல சொல்வார், இறையாட்சி உங்கள் நடுவிலே இருக்கிறது. உன் நடுவிலே அல்ல, உன்னிடம் அல்ல, உங்கள் நடுவிலே. அந்த கம்யூனிட்டேரியன் ஆஸ்பெக்ட் அப்படிங்கிறது இருக்குது, உங்கள் நடுவிலே இருக்கிறது. இப்போ எல்லாருக்குமான ஒரு ஆலயமாக, நீங்கள் எல்லாரும் ஒரு ஆலயம் அப்படிங்கிற பவுலடியார் முன்வைத்த செய்தி அவரும் வலியுறுத்துகிறார். அதே போல மத்தேயு பதினெட்டு பத்தொன்பது இருபதுல வாசிக்கிறோம், உங்களுள் இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மனம் ஒத்திருந்தால், இருவர் வேண்டுவதை குறித்து மனம் ஒத்திருந்தால் அவர்கள் கேட்பதெல்லாம் அவர்கள் கிடைக்கும். ஒரு ஆள் இல்லை, இருவர். அதே வரியில எங்கே இரண்டு மூன்று பேர் ஒன்றாக கூடி ஜெபிக்கிறார்களோ அங்கு அவர்களிடையிலே நான் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றார். அப்ப ஆலயம் வேண்டாமா அப்படிங்கிற கேள்வி கூட முன்வைக்கப்படலாம். ஆலயம் வேண்டாமா? ஆலயம் கண்டிப்பாக வேண்டும். எதுவாக இருக்கணும் அப்படின்னா மக்களுடைய பிரதிபலிப்பாக இருக்கணும், மக்களுடைய ஒற்றுமையினுடைய ஒரு அடையாளமாக, மக்களுடைய பொருளாதார நிலையினுடைய ஒரு அடையாளமாக, மக்களுடைய ஆன்மீக வேரூன்றலின் ஒரு அடையாளமாக அது இருக்கிற பொழுது அந்த மக்களுடைய ஒரு உள்ளார்ந்த ஒரு பிரதிபலிப்பாக இருக்கும். ஆலயத்தை பார்க்கும்போது மக்கள் இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற உள் உணர்வு வேணும். மக்களை பார்க்கிற பொழுது இந்த ஆலயம் அப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வெளிப்பாடு இருக்க வேண்டும். இரண்டும் ஒருவருடைய மக்களுடைய மனதில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது.
மனிதர்களுடைய ஒற்றுமை எப்படி இருக்குன்னு தெரியாது. அதை அந்த ஆலயம் அந்த ஊர்ல பிரதிபலிக்கணும். அப்படி இருக்கிற பொழுது உண்மையிலே ஆண்டவர் இயேசு முன்வைக்கக்கூடிய இறையாட்சி சமூகம் என்பது நம் மத்தியிலே இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும்.
ஒரு ஆலயத்தினுடைய அவசியம் என்ன அப்படின்னா, மக்கள் எல்லாரும் தந்தை சொன்னது போல ஒருமித்த ஒரு உணர்வோடு, சகோதர சகோதரிகள் அப்படிங்கிற உணர்வோடு கடவுளை சந்திக்கிற ஒரு இடம். ஆனால் இங்கே என்னவா அது அந்த ஆலயம் மாற்றப்படுது அப்படின்னா, ஒரு வியாபார ஸ்தலமாக மாற்றப்படுகிற பொழுது கடவுள் சாட்டை பின்னி அடிக்கிற அளவுக்கு அவர் கோபப்படுகிறார். ஏன்னா அங்கே அதனுடைய அந்த பர்பஸ் மாறுபடுகிற பொழுது, வேறாக மாறுகிற பொழுது கடவுளை கோபப்படுறார். அப்போ இன்னைக்கு என்னுடைய ஆலயம் என்ன பர்பஸுக்காக எழுப்பப்படுகிறது? என்னுடைய உடலாகிய ஆலயமாக சரி, நம்ம நம்முடைய பங்கு தலங்களில் இல்லை வெவ்வேறு இடங்களில் இருக்கிற ஆலயங்களுடைய பர்பஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம எப்பொழுதுமே கருத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று, சாலமோன் கட்டிய அந்த ஆலயம் வந்து நபுகத்நேசரால் இடிக்கப்படுகிறது. அதன் பிறகு செருபாவேல் கட்டிய அந்த ஆலயம் வந்து பழுதா ஆயிருது. இதை வந்து பெரிய ஏரோது மக்களை கவர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அதை கட்டி எழுப்புறார். நான் தான் பெரியவன், என்னை நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எழுப்பப்பட்ட அந்த ஆலயம் தேவையில்லை, அது மக்களுடைய மனசுல இருக்கணும். இயேசு பாடுகள் படுகிறார், துன்பப்படுகிறார், நற்செய்தி அறிவிக்கிறார். இது எல்லாம் எங்கே நிறைவு பெறுகிறதுனா உயிர்ப்பில், உயிர்ப்பில். அப்போ ஒரு ஆலயம் என்பது நீங்கள் அங்கே உள்ளே போயிட்டு வரீங்க அப்படின்னா கழுவப்படுகிறீர்கள், தூய்மைப்படுத்தப்படுகிறீர்கள், சக்தியையும் ஆற்றலையும் பெறுகிறீர்கள். உனக்குள்ள உயிர்த்த ஆண்டவரா நீ வெற்றி பெறக்கூடிய ஒரு மனிதனா, மனுஷியா அந்த ஆலயத்திலிருந்து நீ வருகிறாய் அப்படிங்கிற ஒரு உணர்வை, ஒரு நிறைவை இந்த வாசகம் நமக்கு உணர்த்துது.
அன்புக்குரிய இனிய இதயங்களே, ஆண்டவர் இயேசு அவர்தான் அந்த மாபெரும் கோயில், பெரும் கோயில். அவர் தன்னை சிலுவையிலே நேர்ந்தளித்தார்கள், ஒப்பு கொடுத்தார்கள். அந்த சிலுவையில் தன்னை ஒப்பு கொடுத்து நேர்ந்தளித்ததின் வழியாக நம் ஒவ்வொருவரையும் நாம் ஒவ்வொருவரையும் அவர் புனிதப்படுத்தி அந்த பெரும் கோயிலோடு தன்னோடு அவர் நம்மையும் இணைத்து கொண்டார். எனவே அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் பெரும் கோயிலாய் இருக்கின்ற இறைமகன் இயேசுவிலே நாம் அனைவரும் அவரது அந்த சிலுவை பலியின் வழியாக இணைக்கப்பட்டு அவருடைய உயிர் தெழுதலே நாமும் உயிர்த்திருக்கிறோம், புதுப்பிக்கப்பட்டிருக்கிறோம், உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறோம், புது வாழ்வை பெற்றிருக்கிறோம் என்ற ஒரு அற்புதமான ஒரு செய்தியை இன்றைய இறைவார்த்தை வழிபாடு நமக்கு வெளிப்படுத்துகிறது. நம்மளுடைய சிந்தனை, நமது சொல், நமது செயல், நமது வாழ்க்கை முறை அத்தனையும் நமது ஆண்டவருடைய அந்த வாழ்வை வெளிப்படுத்தக்கூடிய சான்றாக, சாட்சியாக அது இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் இயேசு சொல்கிறாரே, உங்களது செயல்களின் வழியாக நீங்கள் என் சீடர்கள் என்பதை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். செயல்களின் வழியாக ஆண்டவர் இயேசு நம்ம அத்தனை பேரும் ஆசீர்வதிப்பார். இனிய இதயங்களே, இன்றைய நாளிலே வாழ்வு தரும் இறை வார்த்தை நிகழ்ச்சி இத்துடன் நிறைவுறுகிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை நாம் சந்திக்கின்றோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுக்கே நன்றி.
மரியே.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
வாழ்வு தருவது இறைவார்த்தை, வாழ்வு தருவது இறைவார்த்தை.